Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 36 இன்ச் அளவுள்ள லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் லைனிங் கிளாத்தை வந்து நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஓப்பன் ஏஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது, க்ளோஸ்டு ஏஜ் வந்து என் பக்கம் இருக்குது. ஸோ கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து 1 இன்ச்சில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால 1 இன்ச்சுக்கு எடுத்தால் போதும், அதை அடித்து அப்படியே திருப்பி விட்டுறலாம். இதே நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு தடவை மடித்து தைக்கணும். ஸோ அதுக்காக 1.5 இன்ச் எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து போங்க. ப்ளவுஸோட ஹைட் வந்து 14 இன்ச்சு, அதாவது 13.5 இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மொத்தம் 14 இன்ச்சு. ஸோ 14 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த அரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஷோல்டர் ஜாயினிங்காக நான் அரை இன்ச் எடுத்திருக்கேன். 13.5 ப்ளஸ் அரை 14 இன்ச்சு ஓவரால் ஹைட்டு. ஸோ 14 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் 36 இன்ச்சு அளவுள்ள ப்ளவுஸுக்கு வந்து 2.5 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். நான் வந்து கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறேன், அதனால தான் 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 3 இன்ச்சு, 2.25 இன்ச்சு வந்து ஷோல்டர் ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3 இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்கேன். ஸோ தையலுக்காக 1/4 இன்ச்சு, இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு, 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ண ஷோல்டரில் மட்டும் கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு ரெடி அளவாக வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பின்கழுத்து உயரம். பின்கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா 8 இன்ச்சு. ஸோ 8 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதை ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே 3 இன்ச்சு அளவை ரெண்டு இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சில் வச்சு அந்த ஆம்கோல் ஹைட்டு வரைகிறதுக்காக தான் நான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது ஆம்கோல் ஹைட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஆம்கோல் ஹைட்டு வந்து இவங்களுக்கு நான் 5 இன்ச்சு, அதாவது நான் ப்ளவுஸில் மெஷர் பண்ணும்போது 5 இன்ச்சு வந்துச்சு. மேலே அரை இன்ச் தள்ளி எடுத்திருக்கேன். எதுக்காக 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயினிங்காக வரும்ல, அது ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு வந்து அந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடத்துல இருக்கும். ப்ளஸ் அரை இன்ச்சு மேலே ஏற்றி 4.5 இன்ச்சில் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து 36 இன்ச்சு. இதை ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்ட் வந்து 36 டிவைடட் பை 4 போட்டோம் அப்படின்னா 9 இன்ச்சு கிடைக்கும். ஸோ 4 பக்கம் எதுக்காக 4ஆல் எதுக்கு டிவைட் பண்ணுறோம்னா 4 பக்கம் அப்படின்றதுனால தான். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9 இன்ச்சு கிடைக்கும். ஸோ 9 இன்ச்சை மெஷர் மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக எடுத்துக்கோங்க. ஸோ இதே அளவை கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. 9 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கீழே வந்து அந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு நான் விடலை அப்படின்னா நம்மளோட எப்போதுமே வெயிஸ்ட் ரவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஒரு இன்ச்சு நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்கு அதாவது அரை அரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம் டாட்டு. ஸோ அது போக பேலன்ஸ் எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்கும். நான் அதுக்காக தான் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கிறேன். மேலே எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு கீழே எடுத்து மார்க் பண்ணும்போது நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்குன்னு தனியாக விட தேவையில்லை, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், இதையே இப்படியே வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து நான் சீடியை வச்சு ட்ரா பண்ணிட்டேன். ஸோ சீடியை வச்சு ட்ரா பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 7 இன்ச்சு ஆம்கோல் ரவுண்ட் கிடைக்கணும். ஸோ கரெக்டாக இருக்குது. ஸோ நான் அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்தது தான் அப்படியே ஆம்கோல் ஹைட்டு, ஆம்கோல் ரவுண்டு நமக்கு 7 இன்ச்சு வருது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆம்கோல் ரவுண்டை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆம்கோல் ரவுண்டு தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ப்ளவுஸ் ஃபிட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஆம்கோல் ரவுண்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பேக் பார்ட். ஸோ பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து பேக் பார்ட்டில் லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து கழுத்தை வந்து கட் பண்ண மாட்டேன், மெயின் கிளாத்தோட வச்சு அடித்து திருப்பிடுவேன். ஸோ அதுக்காக நான் கட் பண்ணலை. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் தான். ஃபஸ்ட்டு பேக் பார்ட் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் தான் மார்க் பண்ணுவோம். ஸோ பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடை நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்ட் வந்து 7 இன்ச்சுன்றதுனால நமக்கு ஈஸியாகவே போதும். கூட இருந்தால் தான் வந்து கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இவங்களுக்கு 7 இன்ச்சுங்கிறப்போ இருக்கிற கிளாத்துலேயே நம்ம வந்து ஆம்கோல் வரைஞ்சிட முடியும், முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோலில் ஸ்லீவில் வந்து கீழே வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி அடித்து திருப்புறதுக்காக எடுத்துக்கோங்க. நம்ம ப்ளவுஸில் பேக் பார்ட்டில் வந்து நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் வந்து 1 இன்ச்சு, அரை இன்ச்சு கூட ஓகே தான். நீங்கள் 1 இன்ச்சு மார்க் பண்ணாலும் ஓகே தான். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 6.5 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ 7 இன்ச்சு ப்ளவுஸோட ஸ்லீவோட ஹைட்டு, ஸ்லீவோட ஹைட்டு வந்து 7 இன்ச்சு. ஸோ ஸ்லீவில் 7 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த வளைவு வரைவோம் இல்லையா, கை வளைவு இருக்கு இல்லையா, அதுக்காக நான் 3 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 3 இன்ச்சில் தான் நமக்கு வந்து இந்த வளைவு வரையணும். இந்த 3 இன்ச்சுன்றது மேக்ஸிமம் 3 இல்லை குறைச்சி வரையணும் அப்படின்னா, அதாவது ஸ்லீவோட ஹைட்டை பொறுத்து. ஸ்லீவோட ஹைட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா 3 இன்ச்சுன்றது வந்து 2.5 2.75, அதுக்கு மேலே குறைக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளவு 7 இன்ச்சு இருந்துச்சு. அந்த 7 இன்ச்சை வந்து அந்த எண்டுலேருந்து வச்சு இதில் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஸ்லீவ் வரையும் போது எல்லாருக்கும் இருக்கிற பெரிய டவுட் என்ன அப்படின்னா, கஷ்டமாக இருக்கிறதும் கூட அந்த வளைவு வரைகிறது தான். ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த ஸ்லீவ் வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து டைரெக்டாக வரைஞ்சிடாதீங்க. அந்த எண்டு இருக்கு இல்லையா, அதுலேருந்து அந்த மாதிரி வரைஞ்சிடக்கூடாது. ஒரு 2 இன்ச்சு கேப்பு விட்டு அதுக்கப்புறமா வளைவு வரைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்லீவில் தைச்சி போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி கொடை பிடிச்சிட்டு இருக்காது. ஸோ அதுக்காக தான் ஒரு 2 இன்ச்சு கேப் வந்து அதுக்கு டிஸ்டன்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போது எஸ் ஷேப்பில் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ எஸ் ஷேப்பில் கீழேருந்து ஆரம்பித்தாலும் சரி மேலேருந்து போட்டாலும் ஒரு எஸ் ஷேப்பில் இப்போ நான் வரைகிறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எஸ் ஷேப்பில் கீழே எஸ்ஸில் வரைச்சி அப்படியே மேலே கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வரைகிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு அடுத்த வீடியோவில் எப்படி ஸ்லீவ் கட் பண்ணுறதுன்றதை நான் போடுறேன். ஸோ இப்போது கீழே முன் பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு குழிவு வெட்டுவோம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சுக்கு மேலே போயிடாதீங்க, அரை இன்ச்சு தான் அதிகபட்சமாக அந்த குழிவு வளைவு வரணும். ஸோ இப்போ அரை இன்ச்சில் இந்த எண்டுலேருந்து எடுத்து நம்ம அந்த 2 இன்ச்சு இடத்துல தான் கொண்டு போய் ஜாயின் பண்ணணும். ஸோ இதிலேருந்து வளைவை அங்கே கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்பக்கம் வந்து இடம் இருக்காது, கரெக்டாக இருக்கும் ஃபிட்டிங்காக. ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டரில் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் ரவுண்ட் அந்த 7 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்லீவில் வந்து பேக் பார்ட் கட் பண்ணிச்சு. அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு உள்ளார குடஞ்சி கட் பண்ணுவோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை கட் பண்ணுறது வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடாதீங்க, ஒரு பெண்டு கொடுத்து கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணால் தான் கரெக்டாக தைக்கும்போது ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஸ்லீவு கட் பண்ணி முடிச்சாச்சு. எப்போதுமே வந்து பேக் பார்ட் கட் பண்ணுவோம், ஸ்லீவ் கட் பண்ணுவோம், அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு இப்போ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை நான் அப்படியே விரித்து போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். அதாவது ப்ளவுஸ் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிராஸ் கட் ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டு போர்ஷன் மட்டும்தான் வந்து கிராஸில் போடுவோம். இதுதான் கிராஸ் கட் ப்ளவுஸு. இதே ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் அப்படின்னா என்னென்னா ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே நாலாக மடித்து போட்டு தைச்சிங்க அப்படின்னா அது ஸ்ட்ரைட் கட். ஸோ இப்போ இதுக்கு எப்படி கிராஸ் கட்டில் ஃபுல் கிராஸில் போடுறது அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக பிகினர்ஸுக்கு சொல்கிறேன். ஒரு 3 இன்ச்சு இந்த சைடு 3 இன்ச்சு அந்த சைடு வச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா இதுக்கு கீழே ஷோல்டரை வச்சு ஸ்ட்ரைட்டாக இப்போ நான் போடுறேன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஸ்லீ அந்த பேக் பார்ட்டை வந்து இதுக்கு கீழே அந்த லைன் மேலே வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல் கிராஸில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கிடைக்கும். இப்போ இந்த சைடு எனக்கு இடிக்குது, அதனால் அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து இடிக்கிறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து அந்த சைடு இதில் வந்து எட்ஜில் வந்து இருக்குது. ஸோ அதுக்காக லைட்டாக கீழே இறக்கி வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கீழே இறக்கி வச்சுட்டு அந்த மேலே இருக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக அப்படியே வச்சுக்கோங்க. இதுதான் வந்து கிராஸ் கட். ஸோ இப்போ சுற்றி இருக்கிறத நான் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பேலன்ஸ் இருக்கிறத லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு கேப் இருக்கு இல்லையா, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் கிட்ட எல் ஷேப்பில் போட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. எல் ஷேப்பில் போட்டுட்டு உள் பக்கம் குடஞ்சி கட் பண்ணுவோன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. கொக்கி பக்கத்துக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆம்கோல் ஸ்லீவ், அதாவது முன்கழுத்துக்கு 2.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். முன்கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு. ஸோ அந்த 6 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். எப்போதுமே கிராஸ் கட் ப்ளவுஸில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி நான் மார்க் பண்ணுவேன். அது எதுக்காகன்னா அந்த முன் கழுத்தில் வந்து லூஸ் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ முன்கழுத்து உயரம் வந்து 6.5 இன்ச்சு. ஸோ அதில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு முன்கழுத்து வரைஞ்சி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து முன்பக்க உயரம். முன்பக்க உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து 13.5 இன்ச்சு, சாரி 12.5 இன்ச்சு முன்பக்க உயரம். ஸோ 12.5 இன்ச்சில் வந்து நான் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ப்ளவுஸோட ஓவரால் ஹைட்டே 13.5 இன்ச்சு தான். ஸோ இதுலேருந்து 1 இன்ச்சு மேலே இருக்குது. 12.5 இன்ச்சில் நான் வந்து லைன் போட்டு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 2.5 இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சில் டாட்டுக்காக வச்சுக்கிறேன். ஸோ இந்த 1.5 இன்ச்சு கேப் வந்து எதுக்காக அப்படின்னா டாட் பிடிக்கிறதுக்காக. பெரிய டாட்டோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு. ஸோ 3 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு கீழே வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 1 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குதான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 3 இன்ச்சு ஹைட்டுலையும் அந்த லைன் கரெக்டாக வர்றதுக்காக நான் மறுபடியும் 2.5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இதுலேருந்து ஒரு லைன் போட்டு இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். ஸோ இதுதான் பெரிய டாட்டோட உயரம். இதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் அந்த 1 இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. இது தைக்கும்போது ஒரு முக்கோண வடிவத்தில் உங்களுக்கு வந்து ஒரு இந்த சைடு டாட்டும் அந்த சைடு நாச்சையும் பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து அந்த ட்ரையாங்கிள் கீழே கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கொக்கி பக்க உயரம் வந்து 3.5 இன்ச்சு. தையலுக்காக 1 இன்ச்சு சேர்த்திங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதை அந்த பெரிய டாட்டில் 2.5 இன்ச்சு எண்டில் வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே இது சைடு பக்கம். சைடு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஃபுல்லாக அந்த 1/2 இன்ச் தையலுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நான் 6 இன்ச் எடுத்திருக்கேன். 6 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த 6 இன்ச்சு எடுக்கிறது வந்து நான் அந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதுக்கு முன்னாடியிலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கத்தில் வர்றோம்ல டாட்டு, அதுக்கு வந்து கொக்கி பக்க உயரத்தில் பாதி அதில் வச்சுட்டு 2.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ இதுதான் கொக்கி பக்க டாட். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் பக்க டாட். இது ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 1.75 இன்ச் இருக்குது. ஸோ இந்த 1.75 இன்ச்சு டிஸ்டன்ஸ்லேயே அடுத்த டாட்டையும் பிடிச்சிங்க அப்படின்னா தான் அந்த கப்பு வந்து ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு டாட் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு இருக்காது. ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள். இந்த 1.75 இன்ச்சில் ரெண்டு பக்கமுமே வச்சு நான் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இதுதான் அந்த ஆம்கோல் பக்கம் இருக்கிற டாட்டோட உயரம். ஸோ அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எந்தெந்த இடத்துல நாச்சஸ் போடணும் அப்படின்னா அந்த செஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா 9 இன்ச்சு, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கீழே பெரிய டாட் பிடிச்சிருக்கோம்ல அந்த ரெண்டு இடத்துலையும் நாச் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் அந்த கொக்கி பக்கத்துக்கு டாட் பிடிச்சிருக்கோம்ல அதில் ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் உள் பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நான் ஒரு இன்ட்டு மார்க் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு எப்போதுமே என்ன பண்ணுவோம், பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கு மேலே மார்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம மார்க் பண்ணி கட் பண்ண பேக் பார்ட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரண்ட் பார்ட்டை போடலாம். ஸோ இதுக்கு மேலே அப்படியே போடுங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா பிகினர்ஸுக்கு கூட ஈஸியாக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டை மேலே போட்டாச்சு. இப்போது அந்த பட்டியோட அகலம் எவ்வளவு அப்படின்னு பார்க்க போகிறோம். பட்டியோட அகலம் பார்க்குறதுக்கு இந்த கொக்கி பக்கம் இருக்கு இல்லையா, அந்த கட் பண்ண இருக்கிறது ஃப்ரண்ட்டில், அந்த எண்டுலேருந்து டேப்பை வச்சுட்டு அந்த ஃபர்ஸ்ட் நாச் போட்டிருக்கோம்ல அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அதில் எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்து அடுத்த நாச்சில் வச்சுட்டு எண்டு வரைக்கும் கொண்டுட்டு போகணும். ஸோ இப்போ எண்டு வரைக்கும் கொண்டுட்டு போய் அந்த உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே அளவு கரெக்டாக வந்துடாது. ஸோ இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்காக எடுத்திருக்க கிளாத்தில் வந்து கீழே 1 இன்ச்சில் நான் மடித்து தைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து 9 இன்ச்சு கிடச்சிச்சு. அந்த ஃபுல்லாக பட்டியோட அகலம் வந்து 9 ப்ளஸ் அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம தைக்கும் போது ஒரு அரை இன்ச் கூட வரும். அந்த 1/4 இன்ச்சில் டாட்டு பிடிக்கிறப்போ ஒரு இது கூட வரும். அதுக்காக நான் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ 9.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம்ல அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ 1.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்துக்கு உயரம், பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு அதுலேருந்து ஒரு அரை இன்ச் நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் வந்து நான் டேப்பை ஒஸ்தி வச்சுருக்கேன். அது கீழே வந்து அந்த லைன் போட்டிருக்கோம்ல 1 இன்ச்சில், அதில் எந்த இடத்துல வந்து வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து 3.75 இன்ச்சு வந்து அந்த பட்டியோட உயரம் கிடைக்குது. கொக்கி பக்கம் வந்து 3.75 இன்ச்சு இருக்குது. ஸோ அதே மாதிரி 1.5 இன்ச்சு கேப்பில் மேலே 1/4 இன்ச்சு மேலே தள்ளி வச்சுட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 3.5 இன்ச்சு வருது. ஸோ அந்த 3.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த 1.5 இன்ச்சுக்கு அந்த பக்கம் அந்த சைட்லையும் ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுட்டு கீழே அந்த லைன் இப்போ பின்பக்கத்துக்கு இருக்குல்ல அந்த லைனில் பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச் வருது. ஸோ அந்த 4 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறேன் அப்படின்னா மார்க் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்ட்ரைட் லைனில், அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் லைனில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து you curve கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிவிட்டு அந்த 1.5 இன்ச்சுக்கும் அந்த ஃபஸ்ட்டு கொக்கி பக்கத்துக்கும் இருக்கு இல்லையா ஃபஸ்ட்டு 2 கோடு, அந்த 2 கோடுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு கேப்பில் உள்ளார இறக்கி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா போதும். பட்டியோட உயரமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ஸோ பட்டியோட உயரத்தை வந்து இந்த எண்டில் 2 இடத்துல மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். உள்ளார வளைவுறது வந்து நம்ம வைக்கிற அளவு தான். ஸோ ரொம்ப குறுக்கி வரைய வேணாம். இந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி வரைஞ்சிங்கனாவே உங்களுக்கு பட்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக யூ ஷேப் கொடுத்து கட் பண்ணுங்கள் போதும். ஸோ அவ்வளோதான், பட்டி கட் பண்ணி முடிச்சாச்சு. பட்டி கட் பண்ணதுக்கப்புறமா கொக்கி பக்கம் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கொக்கி பக்கம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த சைடு மட்டும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த சைடு மட்டும் ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த நாச் எதுக்காக அப்படின்னா தைக்கும் போது நமக்கு கொக்கி பக்கம் எது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாச். இது தைக்கிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உள் பக்கம் வெளி பக்கத்துக்கு ஒரு இன்ட்டு மார்க் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இப்போ பட்டி கட் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான ஃப்ரண்ட்டு, பேக்கு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.